அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பல பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்கள், என்னோட நேரடியாக வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்கள், 3 மாதம் தொடர்ந்து நாங்கள் படிக்க முடியுமா என்றால், 3 மாதம்ன்றது அப்படியல்ல. உங்களுக்கு நான் ஒரு வாரத்தில் 7 நாட்களில் உங்களுக்கு 2 நாட்கள் உங்களுக்கு வகுப்பாக இருக்கும். அதை நீங்கள் மீட்டல் செய்வீர்கள். அதில் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். இவ்வாறு உங்களுக்கு நான் மாதத்தில் 8 அல்லது 9 வகுப்புகள் உங்களுக்கு நடக்கும். 1 மணித்தியாலம் அல்லது 2 மணித்தியாலங்கள் உங்களுக்கு வகுப்புகள் நடக்கும். அதற்கு மேலதிகமாகவும் உங்களின் திறமையை பொறுத்து வகுப்புகள் கூடிக்குறை, நேரங்கள் கூடிக்குறை. உங்களுக்கு நிறைய நீங்கள் மந்திரம் படிக்க தொடங்கும் போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பூசைகளில் நிறைய சந்தேகங்கள் வரும். என்றால் இது முறையாக நீங்கள் கற்றுக்கொள்ளும் வித்தை. நிறைய சந்தேகங்கள் வரும். பிள்ளையார் பூசை எவ்வாறு செய்வது, உடல் சுத்தி எவ்வாறு செய்வது, குரு பூசை எவ்வாறு செய்வது, மந்திர சாப நிவர்த்தி எவ்வாறு செய்வது, மந்திரங்கள் எல்லாம் உச்சரித்ததுக்கு பிறகு அதை எப்படி நாங்கள் சமர்ப்பிப்பது, தேவதைக்கு மந்திரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அது மிக முக்கியம். ஆண் தேவதையாக இருந்தால் வலது கையிலும், பெண் தேவதையாக இருந்தால் இடது கையிலும் நாங்கள் எவ்வளவு மந்திரங்களை உச்சரித்தோமோ அதை நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதை நீங்கள் முறையாக கற்றுக்கொண்டு செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு மந்திர சித்திகள் ஏற்படும். உருவாக்கு மிக முக்கியம். அதுபோல எல்லாம் மந்திர சித்தி மந்திரங்கள் மிக முக்கியம். மந்திர சித்தி மந்திரம் இல்லாமல் உங்களுக்கு எந்த மந்திரங்களை எவ்வளவு சொல்லியும் உங்களுக்கு பிரியோசனம் இல்லை. முதலாவது மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். மந்திர சித்தி மந்திரத்தை நீங்கள் அதையும் சாப நிவர்த்தி செய்து அதையும் நன்றாக சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தால்தான் மந்திரங்கள் உங்களுக்கு சித்திக்கும். அல்லது நீங்கள் ஒரு மந்திரத்தை எடுத்து பல லட்சம் உரு கொடுத்தாலும் அது ஒரு 2 வீதம் 3 வீதம் 10 வீதத்துக்கு மேற்பட்டு உங்களுக்கு எக்காரணம் கொண்டும் அது உங்களுக்கு பலன் தராது. அதான் பல பூசாரிமார் தான் செய்யும் மந்திரங்கள் சித்திப்பதில்லை, நடப்பதில்லை என்று கூறுகிறார்கள்.
சில வேளைகளில் நீங்கள் முறையாக நீங்கள் மந்திரத்தை கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் செய்யும் சில அழைக்கும் தேவதைகளே உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். இதைத்தான் நான் உங்களுக்கு கூறுகிறேன். உடற்கட்டு திசைக்கட்டு என்பன மந்திரங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் மாற்றி செய்யக்கூடியவாறு பல பல முறைகளில் இருக்கிறார். ஒரு உடற்கட்டு திசைக்கட்டை தந்துவிட்டு போவது முறை அல்ல. அப்போ உங்களுக்கு பலதரப்பட்ட உடற்கட்டு திசைக்கட்டு முறைகள், கவச மந்திர பிரயோகங்கள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். பூசாரிகள் அவருக்கு தெரிந்த கிடைத்த மந்திரங்களை வைத்து செய்தால் திரிந்து கொண்டிருக்கும் சில பிரேத ஆத்மாக்கள் அல்லது வேறு சில தேவதைகள் வந்து அவருக்கு உதவிகளை செய்யும், வாக்குகளை சொல்லும். ஆனால் அவரின் சத்திய வாக்குக்கு கட்டுப்பட்டு நிற்காது. நீங்கள் அழைக்கும் தேவதைகள் அப்படி அல்ல. சில மந்திரங்கள் இருக்கிறது. அந்த தேவதை அழைத்து கொண்டு வரும். பரமேஸ்வரி, பால பரமேஸ்வரியின் மந்திர பிரயோகங்கள் எல்லாம் இருக்கிறது. அதிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த தேவதையை நாங்கள் அழைக்கிறோமோ அந்த தேவதையை எனக்கு வசப்படுத்தி கொண்டு வா என்று. இவ்வாறான மந்திரங்களை நீங்கள் சித்தி செய்து வைத்து கொண்டால்தான் நீங்கள் எந்த தேவதையை அழைத்தாலும் அது வரும், இல்லாவிட்டால் வராது. இதுகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் மந்திரம் கற்றுக்கொண்டிருக்கும் போது பலவித சந்தேகங்கள் ஏற்படும். 3 மாதம் இதற்காகத்தான் உங்களுக்கு நான் கூறுகிறேன். உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்கள் எல்லாம் அந்த 3 மாதத்துக்குள் தீர்ந்துவிடும். மேலும் மேலும் நீங்கள் பல சந்தேகங்களை கேட்டு நிறைவு செய்து கொள்ளலாம். அதுதான் குரு. அதுதான் குரு முறையில், குரு சிஷ்ய முறையில் கற்றுக்கொள்வது என்பது. பல சந்தேகங்கள் வரும். ஒரு பூசணிக்காயை எடுத்தால் அதை எவ்வாறு வெட்டுவது, எப்படி கழிப்பு கொடுப்பது, ஒரு படையலை சரியான முறையில் எவ்வாறு வைப்பது, அதை எப்படி கழிப்பது என்று பல தேவதைகளுக்கு பல முறைகள் இருக்கிறது. அதை தான் ஒரு நாள் 2 நாள்களில் அதை சொல்லி தர முடியாது. உங்களுக்கு நான் மந்திரங்கள் நீங்கள் சொல்லி தந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பிரயோகத்தில் வரும்போது உங்களுக்கு பலவித சந்தேகங்கள் வரும். அதை நீங்கள் அந்த 3 மாதத்திற்குள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இதுதான். தொடர்ந்து நீங்கள் 3 மாதம் இருந்து படிப்பதல்ல. நீங்கள் மந்திரத்தை நான் சொல்லித் தருவேன், முறைகளை சொல்லித் தருவேன். நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டு நீங்கள் கற்றுக்கொண்டு போகும் பொழுது உங்களுக்கு அதில் இருக்கும் சரிபிழைகள் எல்லாம் தெரியும். அப்பொழுது சந்தேகங்களை நீங்கள் கேட்கும் பொழுது நான் உங்களுக்கு அதையும் சொல்லித் தருவேன். இப்போ இவ்வாறு தான் செய்ய வேண்டும். இதுதான். அடுத்தது, நீங்கள் சரியான முறையில் உடல் சுத்தி சங்கல்ப முறைகள் எல்லாம் செய்யாவிட்டால் உங்களுக்கு மந்திர சாபங்கள் ஏற்படும். அதனால் தான் முறையாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கன்யாசம் கரநியாசம் செய்து கொள்ள வேண்டும். மந்திர பூசை முடித்ததற்கு பிறகு உடல் கட்டு திசை கட்டு நீக்கிவிட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீர் தெளித்து வெளியேற வேண்டும். சம்பூரணம் என்று நீங்கள் மந்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். மந்திரம் முழுமையாக மந்திர முடிவில் நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டும். இவ்வாறெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் சரியான முறையில் செய்தால்தான் மந்திரங்கள் உங்களுக்கு முழுமையாக சித்திக்கும். நான் கூறுகிறேன், நீங்கள் 3 மாதம் சரியாக நீங்கள் செய்து கொண்டு வந்துவிட்டால் உங்களுக்கே சந்தோஷம் வரும். தான் என்னிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் கற்றவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். பல பல விடயங்களில் அவர்களின் சொந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருகிறார்கள். இதுதான் முக்கியம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். நான் உங்களுக்கு அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்வேன். ஆனால் என்னிடம் மாணவனாக சேர்ந்ததுக்கு பிறகு உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். என்றால் பல பேர் என்னிடம் எடுப்பதால் எல்லோருக்கும் நேரம் இருக்காது. மாணவராக சரியான முறையில் நீங்கள் சேர்ந்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லித் தருவேன். விரைவில் இந்தியா வர இருக்கிறேன். நீங்கள் முற்பதவி செய்து கொள்பவர்களுக்கு உங்களுக்கு அடிப்படை பயிற்சிகளை முடித்ததற்கு அங்கு வந்து இன்னும் பல விடயங்களை கூறுவேன். இப்பொழுது நாங்கள் மந்திர பதிவிற்குள் போகலாம். இந்த முறை நாங்கள் எடுத்திருக்கும் மந்திரம் சிறப்பான ஒரு மந்திரம். ஒரு குடும்பம் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் மனக்கசப்புகள் ஏற்படுத்தி ஒருவருக்கொருவர் சண்டை இட்டுக் கொண்டால் அவர்கள் இருவரையும் சேர்க்கக்கூடிய ஒரு மந்திர பிரயோகம். மந்திரம் ஒன்று, யந்திரங்கள் 3 விதமாக இருக்கிறது. 3 விதமான பிரயோகங்களை செய்யும். அப்படியான ஒரு சிறப்பான மந்திர யந்திர முறைகள் இன்று நாம் பார்க்க போகிறது. நீங்கள் முதலாவது யந்திரம் சேர்க்கும் யந்திரம், இரண்டாவது பிரயோகம் ஒரு புருஷ வசியம். மந்திரம் அதே மந்திரம்தான், ஆனால் யந்திரம் மாறுபடும். புருஷ வசியம். மூன்றாவது யந்திரம் உங்களை விட்டு வெறுத்து ஒதுங்கியவர், பிரிந்து போனவர் வலிய வந்து அவராகவே வந்து உங்களுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கோ அல்ல பழகுவதற்கோ உரிய யந்திரம். நல்ல பிரயோகம் தெரிந்து சரியாக அறிந்து செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நாங்கள் இப்பொழுது மந்திரப்பதிவு யந்திர பிரயோகங்கள் முறைகளை பார்க்க செல்வோம்.
மந்திரம்: ஓம் நமோ பகவதே நமோ நாராயணி வசி வசி மோக மோகினி அம்மா தன்னுள் நிறுத்தி காமனும் காமியும் தங்களில் இருந்தாற்போலாக்கி எந்நாளும் வைக்க ஓம் சிவா ஓம் நமசிவாயா வசி வசி சுவாகா. மந்திரம் இதுதான். ஆனால் ஜந்திரங்கள் 3 வகைப்படும். முதலாவது ஜந்திரத்தை நாங்கள் சேர்த்து வைப்பது. ஒரு வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதில் இருவரையும் ஒன்றாக்கி சேர்த்து வைக்கும் முறை. அது யந்திர முறையில் பார்ப்போம். இதை நீங்கள் சித்தி செய்யும் பொழுது நீங்கள் அங்கன்யாசம் கரநியாசம் எல்லாம் முடித்து உடல் சுத்தி செய்ததுக்கு பிறகு குரு பூசை முடித்து விக்னேஸ்வர பூசை முடித்து சங்கல்பம் செய்து கொண்டு இந்த மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து நீங்கள் முடிந்த அளவு 10 நாட்கள் அல்லது 21 நாட்கள் உச்சரியுங்கள். ஒரு நாளுக்கு 1008 உருப்படி உச்சரியுங்கள். என்னிடம் நீங்கள் மந்திரம் கற்கும் போது சரியான முறைகளாக எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் முழுமையாக கூறுவேன். நீங்கள் அவ்வாறு உச்சரியுங்கள். நீங்கள் இதற்கு மகாலட்சுமிக்கு வைக்கும் அனைத்து விதமான பூசை நைவேத்திய பொருட்களையும் நீங்கள் வைக்க வேண்டும். முதலாவது நீங்கள் மந்திரத்தை சித்தி செய்து கொள்ளுங்கள். சாப நிவர்த்தி செய்யும் போது மந்திர ஜந்திரம் சாபம் நீக்கணும் என்று சொல்லி செய்யுங்கள். பிறகு நீங்கள் முதலில் மந்திரத்தை சித்தி செய்து கொண்டதுக்கு பிறகு பிரயோகத்தின் போது நீங்கள் யந்திரத்தை பயன்படுத்தலாம். யந்திரத்தை நீங்கள் காலை மாலை கூட செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். வளர்பிறையாக இருந்தால் நல்லது. அல்லது நீங்கள் அமாவாசையில் ஆரம்பித்து பருவத்தில் முடிக்க வேண்டும். 15 நாட்களில் செய்தாலும் சிறந்ததுதான். பழம், பாக்கு, வெத்திலை, கற்பூரம், சாம்பிராணி என்பதை வைக்க வேண்டும். இளநி வைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். பால், பாயாசம் என்பன வைத்து சிறப்பாக நிறைய பல வகைகள் வைத்து தேன் வையுங்கள். இவ்வாறெல்லாம் வைத்து மகாலட்சுமியின் மனம் குளிரும்படி செய்யுங்கள். இது மகாலட்சுமியின் கட்டளைப்படி நடக்கும் ஒரு மோகினியின் பிரயோகமாகும். சிறந்த முறையாகும். தாயாக நினைத்து இத்தேவதையை நீங்கள் அழைத்து செய்ய வேண்டும். எப்பாற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், வீட்டுக்குள் கணவன் மனைவிக்குள் முரண்பாடு இருந்தாலும் தீர்ந்துவிடும் சிறப்பான முறை. இனி நாங்கள் யந்திரத்தை பார்ப்போம். இந்த யந்திரத்தை நீங்கள் ஈயத்தகட்டில், காரியத்தகட்டில் எழுதி கொள்ளுங்கள். எழுதியதுக்கு பிறகு நடுவில் உங்கள் பெயர், ஆண் பெயர் பெண் பெயர் என்று எழுதியிருக்கிறேன். அதன் போல பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஆண் பெண்ணுக்கு செய்வதாயிருந்தால் இன்னான் மகன் இன்னாள் என்று தாப்பன் பெயரையும் அவரின் பெயரையும் இட்டுக்கொள்ள வேண்டும். பெண்ணின் தாயின் பெயரையும் பெண்ணின் பெயரையும் இட்டுக்கொள்ள வேண்டும்.
இது எவ்வாறு நீங்கள் போட்டாலும் பரவாயில்லை, இருவருக்கும் ஒற்றுமையாகும் முறைதான். செய்து நீங்கள் இதற்கு இந்த யந்திரத்திற்கு போரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாது இவ்வளவும் ஒன்றாக அரைத்து பூசிக்கொள்ளுங்கள். பூசியதற்கு பிறகு யந்திரத்தையும் சாப நிவர்த்தி செய்து சுத்தி செய்ததற்கு பிறகு நீங்கள் மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். மந்திரம்: ஓம் நமோ பகவதே நமோ நாராயணி வசிய வசிய மோக மோகினி மோக மோகினி அம்மா, இன்னான் மகன் இன்னானும் இன்னாள் மகள் இன்னாளும் தன்னுள் நிறுத்தி காமனும் காமியும் என்று நீங்கள் மந்திரத்தை முழுமையாக உச்சரிக்க வேண்டும். மோக மோகினி அம்மா என்பதற்கு அங்கால் நீங்கள் என்ன எவ்வாறு செய்ய விரும்புகிறீர்களோ அவ்வாறு செய்து கொள்ள வேண்டும். மோக மோகினி அம்மா இன்னாருக்கும் இன்னானுக்கும் அல்லது இன்னான் மகன் இன்னாளுக்கும் இன்னாள் மகள் இன்னாளுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி என்று நீங்கள் உச்சரிக்க வேண்டும். தன்னுள் நிறுத்தி காமனும் காமியும் தங்களில் இருந்தாற்போலாக்கி என்று சரியான முறையில் நீங்கள் மந்திரத்தை 1008 உரு உச்சரித்தால் போதும். இதற்கு நீங்கள் சத்தியநாமம் உச்சரிக்க வேண்டும். அதற்கு பிறகு அர்ச்சனை பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். மந்திரத்தின் முடிவில் மந்திரம் முழுமையாக முடித்ததற்கு பிறகு மந்திரத்தை சம்பூர்ணம் சொல்லியதற்கு பிறகு நீங்கள் காரிய சாத்தியம் சொல்ல வேண்டும். சிறப்பான முறை. இதை நீங்கள் இருவரும் கட்டிக்கொள்ளலாம். 2 யந்திரங்கள் செய்து இருவரும் கட்டிக்கொள்ளலாம். வீட்டில் வைத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் தீபமேற்றி சாம்பிராணி புகை காட்டி வந்தாலும் சிறப்பாக அந்த இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படும். எவ்வாறான மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தாலும் அது மாறி இருவரும் அன்போடு காமனும் காமியுமாக இருப்பார்கள். சிறந்த முறை செய்து பாருங்கள், நன்றாக வேலை செய்யும். அடுத்த யந்திரத்தை பார்ப்போம். இது இரண்டாவது யந்திரம். எல்லாவற்றிற்கும் மந்திரம் ஒன்றுதான், யந்திரங்கள் மாறுபடும். இது கணவன் மனைவிக்கு அடங்க அல்லது கணவன் மனைவிக்கு வசியமாக்கும் பிரயோகம். முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆண் பெண்ணுக்கு வசியமாகும், பெண் ஆணுக்கு யந்திரத்தின் மூலம் வசியமாக மாட்டார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதையும் நீங்கள் ஒரு வண்டரித்த பனையோலையில் அல்லாவிட்டால், வண்டரித்த பனையோலை கிடைக்காவிட்டால் ஒரு சுமங்கலியை கொண்டு நீங்கள் இதற்கு ஓலை எடுத்து பதப்படுத்தி சுமங்கலியின் கையினாலே ஓலை பனை ஓலையை வெட்டி அதை பதப்படுத்தி அதில் நீங்கள் இந்த யந்திரத்தை எழுத வேண்டும். எழுதி அதற்கு நீங்கள் பிராண பிரதிஷ்டை, சத்தியநாம பிராண பிரதிஷ்டை என்றவற்றை கொடுக்க வேண்டும். யந்திரத்திற்கு கரையில் நீங்கள் பெயர் எழுதி கொள்ள வேண்டும். இன்னாள் மகள் இன்னாளுக்கு இன்னான் மகன் இன்னான் வசமாகி இன்னாள் சொல் கேட்டு அடங்கி நிற்கவே என்று எழுத வேண்டும், நிற்க வேண்டும். இப்ப உதாரணமாக ஓம் நமோ பகவதே நமோ நாராயணி வசிய வசிய மோக மோகினி மோக மோகினி அம்மா இன்னாள் மகள் இன்னாளுக்கு, தாயின் பெயரையும் போட்டு அவவும் பெயரையும் போட்டுக்கொள்ளணும். போட்டு இன்னான் மகன் இன்னான் வசமாகி அவள் சொல் கேட்டு அவளுடன் அன்பாயிருக்க தன்னுள் நிறுத்தி காமனும் காமியும் என்று தொடர்ந்து நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஒரு 1008 உரு கொடுத்து இந்த மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பிறகு சிவசமர்ப்பணம் செய்து காரிய சாத்தியம் செய்து அதன் பிறகு இதை நீங்கள் அரிசியோடு, நீங்கள் சோறு வைக்கும் அரிசியோடு பானையிலிட்டு அதை சோறு சமைத்து அதை கணவனுக்கு கொடுக்க கணவன் உங்களுக்கு வசமாவார், சொல் கேட்டு நடப்பார். சரியான முறையில் செய்து பயன்பெற்று கொள்ளுங்கள். இனி அடுத்த யந்திரத்தை பார்ப்போம். இந்த யந்திரம் பிரிந்தவர்களை உங்களை தேடி வர வைக்கும் ஒரு யந்திரம். இதையும் நீங்கள் ஒரு வண்டரித்த ஓலையில் எழுதி கொள்ள வேண்டும். அல்லது சுமங்கலி தன் கையால் எடுத்து பதப்படுத்திய ஒரு ஓலையில் யந்திரத்தை எழுதி நடுவில் பெயர் எழுதி கொள்ள வேண்டும். பிரிந்த சென்றவரின் காலடி மண் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அவரின் நட்சத்திரம் தெரியாவிட்டால் நீங்கள் அவரின் காலடி மண் எடுத்து செய்யலாம். நீங்கள் இதற்கு சுத்தி செய்து இதனை நீங்கள் பிராணப்பிரதிஷ்டை செய்து சத்தியநாமமும் செய்து மந்திரத்தை 108 உரு கொடுத்தால் போதும்.
கொடுத்து இதை கொண்டு போய் உரியவரை கடக்க வைக்க வேண்டும். பாதையில் எங்காவது புதைத்து, அவர் நடந்து செல்லும் பாதையில் புதைத்து அவர் கடந்து சென்றதற்கு பிறகு அதை எடுத்து நீங்கள் திரும்ப கொண்டு வந்து 18 உரு கொடுத்தால் போதும். 18 உரு கொடுத்து சத்தியநாமம் செய்ய காரிய சாத்திய மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பிறகு இதை பொடி பொடியாக அரிந்து கையில் வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு 18 உரு கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் கவனமாக சுற்றி உங்களோடு வைத்துக்கொள்ள வேண்டும். அவர் வழிய வந்து உங்களை தேடி வந்து கதைத்து அன்பாக இருப்பார். சிறந்த மந்திரம். ஆணுக்கும் செய்யலாம், பெண்ணுக்கும் செய்யலாம். மந்திரம் ஒன்றுதான். நீங்கள் முதல் போலவே ஓம் நமோ பகவதே நமோ நாராயணி வசி வசி மோக மோகினி மோக மோகினி அம்மா, இன்னான் மகன் இன்னான் இன்னாள் மகள் இன்னாளை தேடி என்று உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு பெண்ணுக்கும் நீங்கள் மாற்றி உச்சரித்துக் கொள்ளுங்கள். மந்திர யந்திரங்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனையவருக்கும் நீங்கள் இவ்வீடியோக்களை பகிருங்கள். உங்கள் நல்லுள்ளங்கள் பல பேர் மந்திர விடயங்கள் தேடிக்கொண்டிருப்பதால் இவ்வாறான சரியான முறையான மந்திரங்களை ஏனையவருக்கும் நீங்கள் பகிர்ந்து நான் வீடியோ இன்னும் மேலும் மேலும் இடுவதற்கு உற்சாகப்படுத்த வேண்டும். உங்கள் நல்ல கருத்துக்களை எனக்கு அனுப்பி வையுங்கள். மந்திரம் படிக்க விரும்புபவர்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.